தற்பொழுது இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக அரவிந்த், தற்பொழுது பத்திரிகையாளர் அரவிந்த் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு அரவிந்த்.
வணக்கங்க.
இந்த சண்டிகர் மேயர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக தற்பொழுது உச்சநீதிமன்றம் அந்த வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. இதுல தேர்தல் நடத்தும் அதிகாரி தில்லுமுள்ளு செய்திருக்கிறார், பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் தம்முடைய கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய சூழல்ல இது முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு அப்பட்டமான ஒரு தேர்தல் விதிமீறல்ங்கிறத நம்ம சண்டிகர் மேயர் தேர்தலில் பார்த்தோம். சண்டிகர் மேயர் தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் மேயர் தேர்தலுக்காக முன்னிறுத்தப்படுகிறார். இந்த இரண்டு காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் சேர்ந்தா அறுதி பெரும்பான்மையோட அதிக ஓட்டு இந்த ரெண்டு கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கு. எனவே ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக, இந்த கூட்டணி கட்சியின் சார்பாக நிறுத்தப்படும் வேட்பாளர் குல்தீப் குமார் தான் வெற்றி அடைவார்னு எல்லாமே முடிவெடுக்கப்பட்ட எல்லாமே நம்பின ஒரு கட்டத்துலதான் இப்ப வந்து பிரசிடிங் ஆபீசரா பிஜேபி கவுன்சிலரே ஒருத்தர் பிரசிடிங் ஆபீசரா போடுறாங்க, அனில் மாசிங்கிறவரு. அவர் தான் அந்த ஓட்டுகளை எண்ணணும். அவர் ஓட்டை எண்ணும் போது ஒரு 8 ஓட்டுகளை அவரே அந்த வாக்குச்சீட்டுல தாம் பெண்ணை வச்சு ஒரு கிராஸ் மார்க் போட்டு இது இந்த 8 ஓட்டுகளும் செல்லாதவைன்னு சொல்லி அந்த 8 ஓட்டுகளை நீக்கிட்டு பாஜக வேட்பாளரை வெற்றி பெற்றான்னு அறிவிக்கிறாரு. இது வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஏன்னா நாடு முழுவதும் அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் எப்படி வேணும் ஒரு மேயர் தேர்தலை கூட இந்த மாதிரி ஒரு முறைகேடு செய்து ஒரு மேயர் தேர்தலை இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருப்பை கடுமையாக அனைவரும் விமர்சித்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியும் அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியும் இரண்டு கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வரும்போது இந்த பிரசைடிங் ஆபீசர், இந்த தேர்தல் அதிகாரியான அனில் மாசியை உச்சநீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு வர சொல்லி அவர்கிட்ட கேட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, அந்த 8 ஓட்டுகள் வந்து முன்னாடியே செல்லாதவையா இருந்துச்சு, அது செல்லாதவையா இருந்ததை நான் உறுதிப்படுத்துவதற்காக நான் வந்து இது கோடு போட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. உச்சநீதிமன்றம் அதை நம்பல. இருந்தாலும் அந்த 8 வாக்குகளையும் அதே போல அந்த வீடியோவையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ முழுமையான அந்த வீடியோவை பார்த்து அந்த அந்த தேர்தல் நடக்கும்போது என்ன இருந்துச்சுன்னு அந்த வீடியோ முழுமையா பார்த்து அதே மாதிரி அந்த 8 வாக்குகளும் அந்த வாக்குச்சீட்டையும் முழுமையா பரிசோதித்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் அதிகாரி அனில் மாசி தில்லுமுல்லு செய்திருக்கிறார், ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்ற வெற்றியை அவர் அதை தடுத்து நிறுத்தி பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறார்னு சொல்லிதான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஆர்டிகல் 142, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு என ஒரு அதிகப்படியான ஒரு அதிகாரம் வந்து ஆர்டிகல் 142 இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதாவது எங்கெங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அந்த அநீதியை துடைப்பதற்கும் முழுமையான நீதியை நிலைநாட்டுவதற்கும் உச்சநீதிமன்றத்திற்கு மட்டுமே ஆர்டிகல் 142 பயன்படுத்த முடியும் என அரசியல் சாசன அமர்வு, அரசியல் சாசனம் வந்து ஒரு அதிகாரத்தை வழங்கியிருக்கு. இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் அந்த அதிகாரத்தை ஆர்டிகல் 142ங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சியோட கூட்டணி கட்சியின் வேட்பாளரான குல்தீப் குமார் தான் வெற்றி பெற்றார்னு அறிவிச்சிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி காலகட்டத்துல உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா மீண்டும் மறு எண்ணிக்கைக்கு உத்தரவிடுவாங்க. ஆனால் தற்போதைய சூழல்ல இதை எதையும் நம்ப முடியாது, நாமளே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வேட்பாளர் குல்தீப் குமார் வெற்றி பெற்றா அறிவித்திருக்காங்க. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. என்னன்னா எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்க ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் 142 ஆர்டிகல் 142 பயன்படுத்தணுங்கிறதா பொதுமக்களோட கோரிக்கையா இருக்கு. உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் அதை ஒரு முதல் படிக்கட்டா அதை பயன்படுத்தி இருக்காங்க. அதே மாதிரி அந்த அனில் மாசிங்கிற ஒரு அதிகாரி நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தவறான தகவல் கொடுத்ததற்காக அவருக்கு எதிராக CRPC குற்றவியல் நடைமுறை சட்டம் 340 கீழே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இதை நாம் அனைவரும், அதாவது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இந்த உத்தரவை வரவேற்க வேண்டும்.
திரு அரவிந்த் குணசேகரன், உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து இப்படி ஒரு வழக்கை விசாரித்து இப்படி ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் தேவையும் எந்த அளவிற்கு நீங்க உணர்றீங்க? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க கருதுறீங்க?
உச்சநீதிமன்றம் தாமாக இந்த வழக்கை முன்வந்து விசாரிக்கல. இந்த வழக்கை பதிவு செய்தது வந்து இது ஆம் ஆத்மி கட்சி தான் இந்த வழக்கை பதிவு செஞ்சாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தாமாக முன் வரல. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து ஆர்டிகல் 142ங்கிற ஒரு அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் பயன்படுத்தி இருக்காங்களே, இதனை தான் நம்ம வரவேற்கணும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கென உயர் நீதிமன்றங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, வேற எந்த நீதிமன்றங்களுக்கும் அதிகாரம் கிடையாது. உச்ச நீதிமன்றத்திற்கு மட்டுமே ஆர்டிகல் 142ல எங்கெங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அந்த அநீதியை துடைப்பதற்கு, நீதியை நிலைநாட்டுவதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கென சிறப்பாக இந்த சிறப்பம்சமாக இந்த 142 அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் அதனை எடுத்திருக்கு, கையில் எடுத்திருக்குங்கிறதான் நம்ம வரவேற்கணும். வெறும் ஒரு மேயர் தேர்தலுக்காக உச்ச நீதிமன்றம் அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்று பல பேர் சொல்லலாம். ஆனால் ஒரு மேயர் தேர்தலில் கூட இது போல தில்லுமுள்ளு செய்து முழுமையாக ஒரு கட்சி மட்டுமே இந்த நாட்டில் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்சி, மத்தியில் ஆளும் ஒரு கட்சி இது போன்ற செயல்பாடுகளை செய்யுமானால், அனைத்து அமைப்புகளையும் தங்கள் கையில் எடுத்து அனைத்து தேர்தல்களிலும் இது போன்ற தில்லுமுள்ளு செய்யுமானால் உச்ச நீதிமன்றம் இது போல ஒவ்வொரு முறையும் ஆர்டிகல் 142வை இன்வோக் செய்து, அதாவது ஆர்டிகல் 142வை கையில் எடுத்து இது போன்ற நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
தேர்தல் அதிகாரி இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தில்லுமுள்ளு செய்திருக்கிறார், பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். அவருடைய நடத்தை அப்படிங்கிறது அவருடைய நம்பகத்தன்மை மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இது எப்படிப்பட்ட ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நீங்க கருதுறீங்க?
2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இது போல தில்லுமுள்ளு நடக்குமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா தேர்தல்ங்கிறது தேர்தல் ஆணையம், நாடாளுமன்ற தேர்தல்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒரு தேர்தல். ஆனால் மேயர் தேர்தல் என்பது இது போல அந்த மேயருக்குள்ளாரியே கவுன்சிலருக்குள்ளாரியே ஒருவரை ஒரு தேர்தல் அதிகாரியாக நியமித்து நடத்தக்கூடிய ஒரு தேர்தல். ஆனால் இதை அதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கலாம். சண்டிகர் என்பது ஒரு யூனியன் பிரதேசம், அதாவது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசம். எனவே இதற்கான பொறுப்பு யாரிடம் இருக்குது? அனில் மாசி இந்த தவறை செய்திருக்கிறார். 8 வாக்குகளை செல்லாத வாக்குகளால் அறிவித்திருக்கிறார் அனில் மாசி. அனில் மாசி யாருடைய பரிந்துரையின் பேரில், யாருடைய உத்தரவின் பேரில் இதனை செய்தார்? அனில் மாசியர் செஞ்சிருப்பாரா? யாராவது கூப்பிட்டு சொல்லிதான் அனில் மாசி செஞ்சிருப்பார். யார் அதை செய்ய சொன்னது? அதனையும் விசாரிக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் இந்த மாதிரி ஒவ்வொரு மேயர் தேர்தல் தானே நம்ம அசால்ட்டா விட்டுட்டு போக முடியாதுங்க. ஒரு மேயர் தேர்தலுக்கே இந்த அளவுக்கு கீழறங்கி செய்யறாங்கன்னா நாளைக்கு ஒவ்வொரு தேர்தலையும் இதே மாதிரி ஒரு தில்லுமுள்ளு நடக்காது நம்ம எப்படி நம்ப முடியும்? எனவே இதை ஒரு பாடமாக முன்வைத்து உச்சநீதிமன்றம் மிகவும் கடுமையாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். தேர்தல்கள் என்பது ஜனநாயகத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பது தேர்தல். நாம் ஒரு இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு நம்மளை பறைசாற்றிக்கிறோம். ஆனால் ஒரு தேர்தலில் தில்லுமுள்ளு நடக்கும் என்றால் நாம் எப்படி நம்மளை ஜனநாயக நாடாக நம்மளை நாம் பறைசாற்றிக் கொள்ள முடியும்? எனவே உச்சநீதிமன்றம் இன்றைய தீர்ப்பு என்பது தேர்தல் அதிகாரிகள், ஒவ்வொரு தேர்தல் அதிகாரிகளுக்குமான தீர்ப்பாக தேர்தல் அதிகாரிகள் நியாயமானதாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த உத்தரவு ஒவ்வொரு தேர்தல் அதிகாரிகளுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி திரு அரவிந்த் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.